1 கொரிந்தியரின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 3, 4 ரெண்டு வசனத்தை நான் படிக்கிறேன், நல்லா கவனிங்க. 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 3வது வசனம். நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து, நமது பாவங்களுக்காக மரித்து. அதனால யாரும் பாவம் இல்லை, எனக்குள்ள பாவம் இல்லை நம்ம அப்படிலாம் சொல்லவே முடியாது. அப்ப நமக்குள்ள ஒரு பாவம் இருக்கிறது. அந்த பாவத்திற்காக இங்கே அழகாய் கொரிந்தியர்ல எழுதியிருக்கிறார் பாருங்க பவுல், நமது பாவங்களுக்காக மரித்து, 4வது வசனம் 1 கொரிந்தியர் 15:4, அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். கையை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லாமே. ஆமென். அவர் தேவாதி தேவன், அவர் இரட்சகர். அவர் ஏதோ ஒரு மீடியேட்டர் மாதிரி வந்து போனவர் இல்லை. அவர் ஆதியும் அந்தமானவர், உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே இருக்கிறவர், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொன்னவர். ஆமென். அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு. ஒரு இடையில வந்து ஒரு சம்பவமா அவர் வந்து போனாரு, ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அப்படி பிறந்தார், அதோட அவர் சாப்டர் முடிஞ்சு. அப்படி இல்லை. இந்த வேத புஸ்தகம் கையில் எடுக்கிற பாருங்க, ஆதியாகமம் எழுதி இருக்குது பார்த்தீங்களா? ஆரம்பத்துல ஆதியில தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினார். அதுல இருந்தே ஆதியும் அந்தமானவர், அவர் உண்டாக்கினவர். எப்படி உண்டாக்கினார்? அவர் வார்த்தையினாலே, அவர் வார்த்தையினாலே பேசினார். பேசி பேசி வார்த்தையினாலே சகலத்தையும் படைத்து சிருஷ்டித்தார். அதனாலதான் இன்னைக்கு அவர் என்ன செய்தார்? நம்ம மேல ஒரு இரக்கத்தை வைத்து நம்மை மீட்டு கொள்ளும்படியாக தன்னையே முற்றிலுமாக ஒப்பு கொடுத்தார். அப்படி என்ன செய்தாராம்? அடக்கம் பண்ணப்பட்டு. அதாவது எப்படி அடக்கம் பண்ணப்பட்டு? இந்த பைபிள் சொல்லுது முன்பதாகவே, முன்னாடி எழுதி வச்சிருக்குது. அதான் வேத வாக்கியங்கள் அப்படின்னு சொல்லி இருக்குது. அங்க அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின் படி என்ன செய்தாராம்? மூன்றாம் நாளிலே உயிர் தெழுந்தார். அவர் உயிரோடு இருக்கிற இயேசு நமக்குள்ளே ஆளுகை செய்கிறார். மரித்த இயேசு அல்ல, கல்லறையில போய் பார்க்கிற இயேசு அல்ல, போட்டோவில் பார்க்கிற இயேசு அல்ல, சினிமாவில் பார்க்கிற இயேசு அல்ல. நமக்குள்ள இயேசு எங்க இருக்கிறாரு? நம்ம கரங்களிலே வேத வார்த்தையாக இருக்கிறார். இந்த பைபிள்ல தான், இந்த வார்த்தை, இந்த வசனத்துல, இந்த வேத புத்தகத்துல நம்ம எடுத்து படிக்கிற ஒவ்வொரு வசனத்திலும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை நம்ம அங்கதான் பார்க்க முடியும், வசனத்துல தான் அவரை பார்க்க முடியும். இந்த பைபிள் எடுத்து நீங்க பிரிச்சு பாக்குறீங்க பாத்தீங்களா, அந்த ஒரு வார்த்தையை படிக்கிறீங்க பாருங்க, அந்த வசனத்துல என் இயேசு இருக்கிறார், அந்த வார்த்தையில என் இயேசு இருக்கிறார், நான் பேசுகிற பேச்சில இயேசு இருக்கிறார். அந்த இயேசு உங்களுக்குள்ளே ஆளுகை செய்கிறார், உங்களுக்குள்ளே ஆளுகை செய்து உங்களுக்குள்ளே உலாவுகிற தேவனாக இருக்கிறார்.